என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷனில் சூப்பரான நானூறுரூவா டு அறநூறுவா, ஃபஸ்ட்டே ரேட்டையும் சொல்லிடுறேன். நானூறுரூவா டு அறநூறுவாக்குள்ள உள்ள saree collection தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்டோன் ஒர்க்கில் வேறு லெவலில், அதே மாதிரி லேட்டஸ்ட் கலெக்ஷன், இந்த மாதிரி கலெக்ஷனாக தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட குவான்டிட்டிலாம் நிறையா வச்சுலாம் காமிக்கிறதுக்குலாம் இல்லைங்க. ஒவ்வொரு மாடலுக்கும் நாலு அஞ்சு வெரைட்டி தான் வச்சுருப்போம். அதுவும் சூப்பர் சூப்பரான கலரில் நம்ம சகோதரியில் செலக்டடாக தான் கொண்டு வருவோம். ரொம்ப பேசுகிறத விட்டுட்டு கலெக்ஷன்லேயும் போயிடுவோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாமே கேட்லாக் கூட வந்துடும். சூப்பரான கலெக்ஷன், வேறு லெவல் ப்ரைஸிங்கில் சூப்பராக வந்துருங்க. Saree பாருங்கள், இதெல்லாம் வேறு லெவல் குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நீங்கள் ஆன்லைனில் கம்மியான ப்ரைஸில் எடுப்பேன்னு சொல்லுவீங்க, அந்த குவாலிட்டிக்கும் இந்த குவாலிட்டிக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குங்க. சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஆன்லைனில் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைனை விட ரேட்டு கம்மியாக சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்கும். ஒர்க்கெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கருவேப்பிலை சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேயே ஸ்டோன் ஒர்க் வச்சு வேறு லெவல் குவாலிட்டியில் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். துணி குவாலிட்டி பாருங்கள். நீங்கள் ரேட்டு கம்மியாக எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு தக்கனதாங்க குவாலிட்டி இருக்கும். இது நானூறுரூவா டு அறநூறுவா கலெக்ஷன் தான், வேறு லெவலில் இருக்கும். அடுத்த கலர் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். கருவேப்பிலை சாரியில் க்ரீன் கலரில் ஒரு ராமர் க்ரீன் மாதிரி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கலரு. கிளாத்து கிளாத்து கிளாத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். வேறு லெவல் ப்ரைஸிங்கும் நானூறுரூவா டு அறநூறுவான்னா உண்மைக்குமே ஒர்த்தாக இருக்குங்க. கருவேப்பிலை சாரிலே பாருங்கள், முந்தி பார்டர் வந்து டிசைன் வச்சு, பழைய மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்திக்குமே ஒரே கருவேப்பிலை டிசைனே வந்திருக்கும். தனியாக வந்து முந்தி வந்திருக்காது. இப்போ நம்ம கொண்டு வந்திருக்க மாடல் வந்து பார்த்தீங்கன்னா முந்திக்கு வந்து தனியாக மாடல் வந்திருக்கும். அதுவும் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. வேறு லெவல் ப்ரைஸிங்கில் ஸ்டோன் வச்சே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். குவாலிட்டி பாருங்கள், மெட்டீரியல் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் வந்து பாருங்கள் கண்டிப்பாக. அது மாதிரி அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான கலரு, லாவெண்டர் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். ஜமிக்கிலாம் வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. இதோட முந்தி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால வேர் பண்ணிங்கன்னா உண்மைக்குமே சூப்பராக இருக்குங்க. நானூறுரூவா டு அறநூறுவா கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். கலெக்ஷன் ஒன்று ஒன்றும் பாருங்கள், சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்கும். இந்த கருவேப்பிலை சாரிலே முந்தி இந்த மாடலில் வந்துடும். முந்தி அதுக்காகவே ஹைலைட் பண்ணி மடித்து வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இதுவும் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற மாடல் தான். நீங்கள் ஆன்லைன் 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 பக்கம் போகிறீங்க, நான் தப்புன்னு சொல்லலை, ஆனால் எங்களையும் கொஞ்சம் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ஷைனிங்கு, அந்த சில்வர் லைன் உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. சில்வர் லைனு சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்டான கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Super combination.
சில்வர் ஜரி எப்படி இருக்குது பாருங்கள். ஜரி ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுவும் ஒரு சாஃப்டான சில்க் காட்டன் மாதிரி தான் வந்துடும் உங்களுக்கு. வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. வித் ப்ளவுஸோடே வந்துடும் எல்லாமே. நம்ம இப்போ காமிக்கிற கலெக்ஷன் எல்லாமே. அடுத்ததாக பாருங்கள், சூப்பரான எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலருங்க. கான்ட்ராஸ்ட் கலராக தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த சில்வர் ஜரி பாருங்கள், ஜரி நல்லா கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒர்க்காக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். அடுத்த கலர் பார்ப்போம். அழகான டிஜிட்டல் பிரிண்டில் பாருங்கள், அதே சில்வர் ஜரி வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சில்வர் ஜரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஷைனிங் சூப்பராக இருக்கும். சன்லைட்டுக்கெலாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். பார்டர் எல்லாமே செம்ம கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து கலர் பாருங்க. கலர்லாம் நம்ம சகோதரிகளுக்காக தேடி தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருப்போம். பிரிண்ட்டு டிசைனு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? துணி வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். செம்ம சாஃப்டாக சூப்பரான கிளாத்து. கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. சூப்பரான குவாலிட்டிங்க. அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலர் பாருங்கள், சூப்பரான ஸ்கை ப்ளூவில் பிங்க் பார்ட்ரு, அதிலே ஒரு நேவி ப்ளூவில் ஒரு லைட்டான மைல்டான ஒரு கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும் எல்லாமே. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டு. நீங்கள் அதையும் வாட்ச் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்துடும். ஒரே கலர் ஒரே மாடல் இந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம சகோதரிகளுக்காக செலக்ட் பண்ணி சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இதை மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்த கலெக்ஷனில் உங்களை வந்து நான் மீட் பண்ணிட்டே இருப்பேன். இன்றைக்கான கலெக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் தேவை இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் நாங்கள் வாங்கி கொடுக்க தயாராக இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. மகளிர் தினத்துக்கு நம்ம சாரியை கட்டி கொண்டாடுங்க. நம்ம சகோதரிகளுக்காக நம்ம கன்னியா டெக்ஸில் சூப்பர் சூப்பர் ஆஃபராக போட்டுட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. பாய்.